Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும் நடக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம எந்த கருத்தையும் வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை இல்லை. பங்குகளை வாங்கவோ விற்கவோ ஆலோசனை கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோடு நம்ம தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம வந்து இப்போ இந்த மாதத்தில் எதெல்லாம் இப்போ வந்துக்கிட்டு இருக்கிறான், இப்போ ஊறிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதில் ஓரளவுக்கு நிறைய கொடுத்துருக்குறாங்க. NIFTY 50 மாத்திரம் தான் நான் எடுத்திருக்கிறேன். அதில் நிறைய கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நான் அதில் வந்து எப்படி நான் வடிகட்டுறேன் அப்படின்னு சொன்னாக்க, இந்த மாதத்துக்கு பெர்ஃபார்மன்ஸஸ் வந்து போன மாதம் நம்ம ப்ளூ கலரில் இருக்குது, இதெல்லாம் மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோமா. அதுக்கு வந்து ஜனவரி மாதம் எண்டில் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அப்போ அந்த வீடியோவில் வந்து எதெல்லாம் இவன் இப்போ பிக்கப் ஆகி வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இப்போ ப்ளூ கலரில் இருக்கணும், அதுக்கப்புறம் இங்கே க்ரீன் கலருக்கு மாறி இருக்கணும். மாறிட்டு NIFTY ரெஃபரன்ஸ் ரிலேட்டிவ் இதோட வரும்போது கொஞ்சமாவது மேலே ஏறி இருக்குது அப்படின்னு சொன்னால் அவன் கொஞ்சம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எவ்வளோ போகிறாங்கிறது நம்ம ANALYSIS இல் தான் பார்க்கணும். அந்த வகையில் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, SBI life insurance வந்து ஓரளவுக்கு பிக்கப் ஆகிக்கிட்டு இருக்கு. அவன் அந்த குவார்ட்டரில் வந்து -3 போயிருக்கிறான். அதுக்கு முன்னாடி போன வருஷம் 6% வரைக்கும் ஏறி இருந்திருக்கிறான். 2 இயர்ஸ் பேக் 1% தான் ஏறி இருக்கிறான். இப்போ இவன் என்ன பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாக்க, போன வருஷம் 6% மேட்ச் பண்ணுறதுக்கோ, இல்லை அதை பீட் பண்ணுறதுக்கோ, இல்லை அதுலேருந்து அந்த 7.8% கீழே இறங்குறதுக்கோ, நம்ம அதுக்கு முன்னாடி டார்கெட் வைக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதல் எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு குவார்ட்டரில் வந்து என்ன பண்ணியிருக்கிறான், -3 NIFTY ரிலேட்டிவோட இறங்கிட்டு இருக்கிறான். இப்போ வந்து இந்த மந்த்து வந்து என்ன பண்ணியிருக்கிறான், ப்ளூ கலரில் வந்துட்டான். ப்ளூ கலரில் வந்துட்டான்னா NIFTY யோட கிட்டத்தட்ட அந்த கோட்டோட ஒட்டி வந்துட்டான். வந்துட்டு இப்போ வந்து NIFTY யோட 0.04% கூட ஏறி நிற்கிறான். அப்போ இவன் கொஞ்சம் பிரேக் அவுட் ஆகி மேலே வரான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் அதுவே வந்து ஒரு பெரிய லெவலுக்கு ஆகிப்போச்சு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 ரூபாய்க்கு மேலே அதுவே ஏறி போச்சு. நம்ம கொஞ்சம் லேட்டாக பார்த்துட்டோம். அந்த இல்லை நம்ம ஆல்ரெடி மந்த் எண்டு கொடுத்துட்டோம். மந்த் எண்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஆனால் இந்த மாதிரி கிராஃப் எல்லாம் வச்சு டிஸ்கஸ் பண்ணல, டேட்டை மாத்திரம் போட்டுட்டு ரெசிஸ்டன்ஸ் பண்ணிக்கிட்டோம். அந்த அளவோட நிப்பாட்டிக்கிட்டோம். நிப்பாட்டிட்டு கிராஃப் SBI life பார்த்தோமா இல்லையான்னு எனக்கு ஞாபகம் இல்லை. அதை வந்து மந்த் எண்டோட வீடியோ பார்த்தீங்கன்னா அது புரியும். ஜனவரி எண்டில் கொடுத்துருப்போம். இப்போ வந்து ரெவ்யூ தான். ரெவ்யூ பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, நமக்கு SBI life வந்து இந்த SBI life வந்து இந்த மாதத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் வந்து 1461 இருக்குது. 1461.
1461க்கு இவன் அதை உடச்சி இப்போ 1469ல் நிற்கிறான். இப்போ நான் வீக்லி டைம் ஃப்ரேமில் இருக்கிறேன். 1469ல் இருக்கிறான். அதை உடச்சி போனான்னு வச்சுக்குவோமே, அவன் வந்து எவ்வளோ போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா 1547க்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 1547 1493 உடைக்கணும். ஆல்ரெடி நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸை உடைச்சிட்டா இப்போ வந்து இந்த ஹையை உடைக்கணும். உடைச்சான்னா 1440க்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 1.61ங்கிறது 1575ல் இருக்குது. ஸோ இப்போ இந்த ரேஞ்சுக்குள்ளே ஏதோ ஒரு இடத்துல திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் உடச்சி போனோன்னா 1700 வரும். ஆனால் இப்போ வருமாங்கிறது நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ வந்து இந்த இடத்த மாத்திரம் நம்ம பார்த்துக்கிறது சரியாக இருக்குது. இது உடைக்காமல் இன்றைக்கி இறங்கினான்னா எங்கே இறங்குவாங்கிறது நமக்கே புரிய வரும். 0.618 அதுக்கப்புறம் 0.38 இந்த ரேஞ்சுக்குள்ளே எந்த ரேஞ்சுக்கு வேணாலும் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு வச்சுக்குவோம். அந்த ரேஞ்சுக்குள்ளே இறங்கினான்னா, ஏறினான்னாக்க இதை உடைச்சான்னா இந்த ரேஞ்சுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ 1542 1575 வரைக்கும் போகிறானான்னு பார்ப்போம். இதில் எந்த இடத்துல திரும்புகிறானோ ப்ராஃபிட் புக் பண்ணிக்கிறது நல்லது. தகவல் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நமக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.